kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி thenkulal murukku. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேசன் பச்சரிசியில் தான் இதை செஞ்சுருக்கேன். இந்த மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்காய்பால் முறுக்கு அப்படிங்கிற ஹெட்டிங்கில் இருக்கும். இது செய்கிறதுக்கு இந்த உலக்கில் 5 உலக்கு முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது 1.5 கிலோ அளவு இருக்கும். ஒரு உலக்குக்கு 300 கிராம் அளவு மாவு இருக்கும். எடுத்துகிட்டு இது கூட 5 டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்து எடுத்த மாவை நடுவில் லைட்டாக பள்ளம் பண்ணிவிட்டு அதில் 4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 1.5 லிட்டர் அளவு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவு சுட வச்ச எண்ணெயும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கரையிறதளவு இதை நல்லா கலந்துக்கணும். எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு நல்லா கரையிறது அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கனால இது ரெட் கலரில் தெரியுது. நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கலைன்னா முறுக்கு நல்லா வெள்ளையாக சூப்பராக வரும். பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு மொத்தமாக 1 லிட்டர் அளவு தண்ணி தேவைப்பட்டது. இந்த ஸ்டேஜில் உப்பும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது. கடாயில் 1 லிட்டர் 1.5 லிட்டர் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இது போல் முறுக்கு உலக்கு எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் டைரெக்டாக எண்ணெயிலையும் முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இது போல் செஞ்சுக்கோங்க. எண்ணெயில் பிழிஞ்சதும் பாருங்கள், தானாகவே வெந்து மேலே எலும்பி ஓரமாக வந்துருச்சு. இப்போது அடுத்த முறுக்கும் பிழிஞ்சிக்கலாம்.
மாவு கரெக்டான ரேஷியோவில் கரெக்டான விதத்தில் அரைச்சிருந்தோன்னா முறுக்கு இது போல் நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முறுக்கை திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாதி அளவு பபுள்ஸ்லாம் அடங்கி கலரும் மாறி வந்துருச்சு. ஏன் கலர் மாறி இருக்குன்னா நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கனால தான் இது பொன்னிறத்தில் இருக்குது. மிளகாய் தூள் சேர்க்கலைன்னா நல்லா ஒயிட் கலரில் தேங்காய் பால் முறுக்கு போலவே இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தூள் உப்பும் பெருங்காயம் மட்டும் சேர்த்து பிசைஞ்சு இது போல் முறுக்கு செஞ்சிங்கன்னா வெள்ளையாக சூப்பராகவே வரும். பாருங்கள், பிகினர்ஸ் எப்படி செய்யலாங்கிறத சொல்லியிருக்கேன். இது போல் ஒரு அரிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு முறுக்குக்கு பிழியும் போது அந்த கரண்டியோட பின்பகுதியில் ஒட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் எண்ணெய் தடவி பிழியும் போது கரெக்டாக எண்ணெயில் போடும்போது கரெக்டாக விழுவும். பாருங்கள், இது போல் நல்லா சுற்றி பிழிஞ்சுக்கோங்க. இதை எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மேலே எண்ணெய் தெறிக்காத அளவுக்கு பொறுமையாக இது போல் சேர்த்துக்கோங்க. அடுத்த முறுக்கும் நான் இப்போ பிழிஞ்சிக்கிட்டேன். இதையும் ஆயிலில் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு உலக்கு மாவுக்கு 3 முறுக்கு அளவு வந்துச்சு. நீங்கள் இன்னும் பெரிய கடாயாக அகலமான கடாய் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெரிய முறுக்காக கூட சுற்றிக்கலாம். ஒவ்வொரு முறுக்குமே எப்படி வெந்து மேலே எலும்பி வருது பாருங்கள். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு முறுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. ப்ரௌன் கலர் மாறி சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். முறுக்கு கொஞ்சம் கூட பிரிஞ்சு போகாமல் நம்ம எந்த சைஸ்க்கு சுற்றினமோ அதே அளவுக்கே இருக்குது.
எல்லா மாவையுமே முறுக்கு பிழிஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ முறுக்கு வந்திருக்குன்னு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இதே அளவுகளோட இந்த தேன்குழல் முறுக்கை செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.